வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் வழக்கறிஞர் திருமிகு சி எஸ் Kotteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், நம்முடைய பிரதமர் அவர்களுடைய தியானம், இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்த ஒரு தியானம் அப்படிங்கிறது ஒரு ஃபோட்டோ ஷூட்டாக வீடியோ ஷூட்டாகவும் மாறி இருக்கிறது. நேற்றைக்கு இரவு முழுக்க அவர் இருந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு எஃபெக்ட்ஸோடவே வெளியாகி இருக்கிறது. அது புகைப்படம் மற்ற விஷயங்கள் எல்லாம். அடிப்படையில் பக்தி என்பது தனி மனிதருடைய விருப்பம், உரிமை சார்ந்தது. பட் அதை ஒரு பொலிட்டிக்கல் டூலாகவும் மாற்றி இருக்கிறார். அதனுடைய திரும்ப திரும்ப ஓட்டு போட போகிற வரைக்கும் இதை இதை பரப்பிக்கிட்டே இருக்க போகிற வேலையை தான் பிஜேபி பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு நிறைய இடத்துல அங்கே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். நிறைய இடத்துல வந்து அங்கே வந்து குறைகள் நிறைகள் இருக்குது. அப்புறம் இது பின்னாடி இருக்க அரசியல், இது நாலுத்தையும் பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து நன்றி எதற்கு அப்படின்னா, இப்பொழுது வந்து அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆல்ரெடி. நம்ம ஐயா விவேகானந்தர் பாறை, அந்த இடத்த வந்து இன்னும் அதை பிரம்மாண்டமாக ஆக்கி ஒரு ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்லாம் கொடுத்து, காலைல நீங்கள் கூட ஒரு சில பகிர்வுலாம் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க, வேறு சில நண்பர்கள்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் மோடி இப்படி உட்காந்துருக்கிறார், பின்னாடி அப்படியே புகையாக போகுது. அப்புறம் பச்சை கலர் லைட் இங்கேருந்து அடிக்குது, சிவப்பு கலர் லைட் இங்கேருந்து அடிக்குது, அப்புறம் நடந்து போகும்போது வெள்ளை லைட் ஒரு இடத்துல அடிக்குது. காலைல வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது அது ஒரு தோரணை. அந்த வழக்கமாக நம்ம படத்தில் தான் இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்ப்போம். ஸோ அப்போ நம்ம கன்னியாகுமரியில் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. என்ன அதில் ஒரே ஒரு மாற்றம், இப்போ ஐயா பாரத பிரதமர் மோடி வந்து ஒரு விவிஐபி, அதனால் அவருக்குன்னும் போது அந்த அதாவது அந்த இயற்கையை வந்து தான் ஒண்டி தனியாக அனுபவித்து ரசிக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து அரசாங்கம் அவருக்கு பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ பொதுமக்களாகிய நம்ம அங்கே போகும்பொழுது அதெல்லாம் இருக்காது. தள்ளு முள்ளு இருக்கும், பக்கத்தில் ஒருத்தர் வந்து நிற்பார், ஒரு செல்ஃபி எடுக்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் இடிப்பார், அந்த அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்த வந்து இன்னும் ஆல் இண்டியா லெவலில் இன்னும் பாப்புலர் ஆக்கி விட்ருக்காரு. அப்போ நிறைய பேர் என்ன ஆகிடுவாங்கன்னா, இப்போ அங்கே போகும்போது இருக்க டூரிஸ்ட் ஆப்ரேட்டரு, அங்கே இருக்க கைடெலாம் இங்கே தான் மோடி வந்து உக்காந்தாரு, இங்கே தான் மோடி யோகா பண்ணார், இங்கே தான் மோடி கண்ணு மூடின்னு அப்படியே படுத்திருந்தார், இந்த மாதிரி கதைகள்லாம் நிறைய வரும். அப்போ அது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்தை கொஞ்சம் மேம்படுத்தும். அந்த விதத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து இதெல்லாம் அந்த இந்த ஷூட்டிங்லாம் பண்ணி அதை பிரபலமாக்கி அதை ஒரு பிராண்டாக்கி விட்டதுக்கு, அதை விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு நன்றி. இப்போ எனக்கு வருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, இது பள்ளிக்கூட விடுமுறை நாட்கள். இப்போது ஒரு ஒரு கடல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு மணிமண்டபம் பக்கத்துலேயும் மெமோரியல் பக்கத்துலேயும் எல்லாருமே போயிட்டு வர பழக்கம் உண்டு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு நாளாக பிரதமர் வர காரணத்தினால அங்கே அந்த பக்கத்தில் வேறு யாரையும் போக விடுறதில்ல. மீனவர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சைடு அந்த பக்கத்தை போய் மீனை பிடிங்க கொள்ளுங்கன்ற மாதிரி அந்த சின்ன படகுகள் போடக்கூடிய நெருக்கடி இருக்குது. அந்த பக்கத்தில் யாருமே விடுறது கிடையாது. அப்போது மக்களோட ஒரு சொத்து அது, எல்லாரும் தான் அது வந்து பங்கு பெறணும். அது வந்து கட்டணப்ப பிரதமர்னு ஒருத்தர் வருவார், அவர் நாலு நாள் அவரே அந்த இடத்த மொத்தமாக கையகப்படுத்திக்குவார், காவல்துறை வந்து அங்கே போட்டு வேறு யாரையும் அங்கே போகக்கூடாது, இதற்கு வந்து கப்பல் படை வந்து பாதுகாப்பாக இருக்கும் கடலை சுற்றி அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து கட்டியிருக்க மாட்டாங்க. அப்போது சட்டம் என்பது இந்த நாட்டில் எல்லாருக்கும் ஒன்று தான். இப்போ பிரதமருக்குன்னு தனி சட்டம்லாம் கிடையாது. அப்போது நீங்கள் பிரதமராக இருக்கிற அந்த பதவினால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, ஒரு பொதுவான சொத்தை வந்து ஒரு நாட்டு நாட்கள் வந்து நீங்கள் குத்தகை எடுத்து தனியாக வேறு யாரையும் அந்த பக்கம் ஒரு குருவி காக்கா கூட வராத மாதிரி நீங்கள் ஒண்டி தனியாக அனுபவிக்கிறீங்க. அதை அது வந்து எனக்கு வந்து அது ஒரு முகம் செழிப்பு தன்மை, அதாவது தியானம் பக்தின்றதெல்லாம் தாண்டி அது இயற்கைக்கு சொந்தமான ஒரு இடம், ஒரு பொக்கிஷம், ஒரு கடற்கரை. அப்போ அந்த கடற்கரையை தானாக தனியாக வந்து அமைதியாக அதை ரசிப்பது வேணுன்றதெல்லாம் பண்ணி கொடுக்கறதுன்றது இது வந்து என்னென்னா ஒரு ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், விஐபி ஸ்டேட்டஸஸ் காட்டுகிறது. அப்போ நீங்கள் வந்து சாமானிய மக்களுக்கு உண்டான ஒரு தலைவரான்ற அந்த ஒரு கேள்வி வருது. ஏன்னா எல்லாரும் வரட்டும், மக்கள் இருக்கட்டும், எனக்கு தியானம் பண்ணுறதுக்கு ஒரு பத்துக்கு பத்து ஒரு மூளை போதும், நாங்கள் உட்காந்து மக்களோட மக்களாக தியானம் பண்ணுறேன். நான் தியானம் பண்ணும்போது அப்படிக்கா யாருன்னா வந்தால் இப்போ தியானம் பண்ணுறாங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்கள் இப்படிக்கா போங்க, நீங்கள் அப்படி அவர் தியானம் பண்ணிக்கிறார் அப்படின்னு இருந்தால் அது ஒரு இயல்பு நிலை. இப்போ எங்கள் ஐயா காமராஜர் பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் இந்த கூட்டத்துலலாம் மக்களோட மக்களாக தரையில் மண்ணில் உட்காந்து கை காலை இப்படி வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார், குத்த வச்சு உட்காந்த மாதிரி. அப்போ அவரும் வந்து கிங் மேக்கர் பொசிஷனாலாம் இருந்தார். அவருக்கு அடையாளம் காட்டியவர்கள் தான் பிரதமராலாம் ஆகியிருக்கிறாங்க. இதுதான் வரலாறு. இப்போ இதே தமிழக மண்ணில் அப்படியே ஒரு ஒப்பற்ற தலைவர் இருந்தார். அதை பற்றி பார்க்கும்போது இப்போ இவர் பண்ணுவது என்பது தனக்காக, தன்னோட தேவைக்காக, தன்னுடைய பிரச்சாரத்திற்காக இவர் வந்து இன்னைக்கு விவேகானந்தர் இடத்த வந்து இவர் எடுத்திருக்கிறார். இது முதல் பா இது ஒரு பார்வை. இப்போது இதில் இன்னொன்று நான் ரொம்ப பாராட்ட விரும்புறது என்னென்னா, நியூஸ் ஏஜென்சிஸ் ஒரு சில ஏஎன்ஐ போன்ற நிறுவனங்கள்லாம் இருக்குது. இவங்களை நம்ம எப்பயுமே என்ன நினைப்போம்னா, இவங்க வந்து ஒரு செய்தியை வந்து வீடியோவாக காட்சியை எடுத்து வெளியில் விடுவாங்க, இவங்களால இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்லாம் கொடுக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படித்த மாணவன். எனக்கு ஒரு கேமரா எப்படி வைக்கணும், லைட்டிங் என்ன இருக்கணும், அதெல்லாம் தெரியும். நான் எதிர்பார்த்ததை விட நன்றாகவே செய்திருக்கிறார்கள். அப்போது ஒரு பிரதமர்னு வரும்பொழுது செய்திக்கு அப்பால் இவங்க என்ன பண்ணுறாங்க, லைட் வைக்கிறாங்க, அப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கிறிஸ்டல் லைட்டெல்லாம் கொடுத்து அதில் வந்து ஓம் வந்து அப்படியே மினுக்குது. இப்போது பொதுவாக வந்து தியானம் என்பது எல்லாரும் பண்ணக்கூடியது தான். நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சித்தர் இருக்கிறாங்க, முனிவர் இருக்கிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு சாமியை அதிகமாக நேசிக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள் அவங்களும் தியானம் பண்ணுறாங்க. அப்போ அந்த தியானத்துக்கும் இந்த தியானத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த தியானம் வந்து ரெகுலர் தியானம், இது வந்து ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் தியானம். அப்போ இந்த ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் தியானம், ஒரு லைட்டிங்கு, ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ எல்லாம் போட்டு ஒரு ஒரு கூலான ஒரு அட்மாஸ்பியரை ஏற்படுத்தி கொடுத்து இந்த அளவுக்கு எங்களால் அவுட்புட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில காட்சி நிறுவனங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அந்த சக்தி, அவங்களோட அந்த திறமையை வந்து ஐயா பாரத பிரதமர் மோடியால் இன்றைக்கி வந்து வெளிவந்திருக்கிறது. அதற்கும் ஒரு பாராட்டு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அந்த இடத்துல என்ன பாதிப்பு ஏற்பட்டதுன்றதை பார்க்குறோம். இதில் அடிப்படையில் இன்னொன்று, ஒரு தியானம் பண்ண போகிறீங்க, அப்படி இருக்கும் பொழுது ஒரு வெள்ளை கலரில் வந்து ஒரு கார்பெட்டு அது மேலே நடந்து போகிறது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, அதாவது இது வந்து வந்து இந்த கூட இருந்து ஐடியா கொடுக்குறாங்களா அவங்களுக்கு நம்ம சொல்கிறது, ஒரு மனிதரை வந்து நீங்கள் கொஞ்சம் சம்டைம்ஸ் வந்து ஒரு சாதாரணமாக சிம்பிளாக காட்டணும். அப்போ அதை பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிறீங்க இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ். ஒரு சிலர் இல்லை என் போன்றவர்கள் என்ன சிந்திப்பாங்கன்னா, உங்களுக்கு எதுக்கு கார்பெட்டு, நீங்கள் அப்படி என்ன, ஏன் அந்த பாதம் வந்து நம்ம ஐயா தான் பிரதமர், ஏன் அந்த பாதம் வந்து தரையில் பாறையில் வச்சு நடக்க மாட்டாங்களா, எதுக்கு அந்த கார்பெட்டு? அப்புறம் புதுசு புதுசாக அங்கே பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ டெல்லியிலேயே நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த பிரச்சாரம்லாம் தலைவர்கள் போகும்போது நிறைய வீடு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் டெல்லியிலலாம் வெள்ளையே அடிக்காமல் இருக்குது. செங்கலை வச்சு பூசிட்டு அந்த பூசினதோடு இருக்கும், அந்த கலர் கிரே கலரில் இருக்கும். அப்படியே அங்கே வந்து ஒரு ஒரு ஒத்த பெயிண்ட் கோட்டு வேறு வெள்ளை அடிக்கிறதுக்கோ இல்லை அதுக்கு மேலே ஒரு ஒரு கலர் பூசுறதுக்கு கூட காசு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த விவேகானந்தர் பாறையில் அங்கங்கே பெயிண்ட் அடித்து வச்சுருக்கிறாங்க. ஆரோ போட்டு இப்படிக்கா போவோம் இப்படி. என்ன ஐயா என்ன வாகனமா, என்ன பே பேருந்து இல்லை வாகனம் போகிறதுக்கு நீங்கள் ஆரோ போட்டு வச்சுருக்கிறீங்களா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எதற்கு இந்த ஆடம்பரம்? நீங்கள் அரசியல் ரீதியாக பிரச்சாரம் பண்ணிக்கோங்க, தேர்தல் நேரம் வந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ண முடியாது. பட் அமைதியாக இந்த தியானம் பண்ணுறது, இந்த பட்டையை போடுறது, அப்புறமா வந்து நம்ம கையில் வந்து நம்ம ருத்ராட்சத்தையோ இல்லை அந்த மணிகளை வைத்து நீங்கள் தியானம் பண்ணுவது என்பது, நீங்கள் வந்து ஒரு இந்து, நான் இந்துக்களாக இருக்கிறேன், நான் வந்து ஒரு இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர், அதனால் அதிகப்படியான இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து என்னை, நான் உங்களை நேசிக்கிறேன், நீங்கள் என்னை நேசித்து அந்த நேசிப்பு அதோடு இல்லாமல் அது வாக்கு சதவீதமாக மாறணுன்றதான் அதனுடைய அடிப்படை கொள்கை, சித்தாந்தம், திட்டம். ஓகே, அப்போ இந்த திட்டத்தை இவ்வளோ செலவு பண்ணுறவங்க இதெல்லாம் வந்து இந்த பெயிண்ட் அடிக்காமல் இந்த கார்பெட் போடாமல் இன்னும் கொஞ்சம் எளிமையாக நீங்கள் எங்கள் ஐயா பிரதமரை காட்டியிருந்தீங்கன்னா மேபி அவர் மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக போவார். அடட பரவாயில்ல ஐயா வெறுங்காலில் கூட நடப்பார் போல, இவருக்கு வந்து தியானம் பண்ண போடுறதுக்கு, தியானம் என்பதே உங்களோட நீங்கள் யார், என்ன, உங்கள் ஸ்டேட்டஸு, உங்கள் தன்மை, உங்கள் ஈகோ, இதெல்லாம் பொட்டலம் கட்டி மூலையில் வச்சுட்டு இறைவனிடமோ இயற்கைக்கிடமோ சமர்ப்பணம் பண்ணுவது தான் தியானம். அதுதான் அந்த நிலை. அப்போ அதுலேயுமே வந்து நான் கார்பெட் போட்டுக்கின்னு போவேன், நான் மற்றவங்களை யாரையும் கூட விட மாட்டேன், நான் ஒண்டி போய் வந்து தியானம் பண்ணுவேன். அதாவது தியானம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு சில இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு நாற்பது மணி நேரம் ஐம்பது மணி நேரம் பண்ணக்கூடியவர்கள் யாரும் இல்லாத இடத்துக்கு அவங்க போய் தனிமையில் அங்கே காட்டுலேயோ இல்லை மேட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல பாறை மேலேயோ உட்காந்து மக்கள் இல்லாத இடத்துக்கு இவங்க போய் அங்கே உட்காந்து பண்ணுவாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, மக்கள் அதிகமாக வரக்கூடிய இடத்துக்கு மக்கள் எல்லாத்தையும் அமுச்சு விட்டுட்டு இவர் அதை தனிமைப்படுத்தி இவர் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறாரு. அப்போ இது என்ன விதமான இது புரிதல், மன எண்ணோட்டம். அப்போ இந்த மாதிரி சிந்திக்கக்கூடிய ஒரு ஒரு பிரதமர் ஐயா நமக்கு கிடைத்திருக்கிறார், அரிய வாய்ப்பு. இதெல்லாம் வந்து இவரோட மனநிலையை காட்டுகிறது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் என்பது கடைசி கட்ட தேர்தல் முடிந்து விட்டது. இந்த லாஸ்ட் ரெண்டு நாள் வந்து கழித்து கவுண்டிங்கு. அப்போ இந்த ரெண்டு நாள் அந்த அமைதியாக இருக்கணுன்ற அந்த நேரத்தில் கூட என்னை பற்றின காட்சிகள் வரணும், நான் தான் தலைப்பு செய்தியாக இருக்கணும், என்னோட புகைப்படங்கள் வீடியோக்கள் வெளியில் வரணும். அதை மக்கள் பார்க்கும்போது இந்து நம்ம ஒரு இந்துவா அவருக்கு நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்ற அந்த ஒரு மௌன கோரிக்கையாக தான் நான் இதை பார்க்கிறேன்.
ஏன்னா சைலன்ஸ் பீரியட்ல நீங்கள் வாக்களிக்க வரக்கூடியவங்க கிட்ட சைகையால் காட்டுவது கூட தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த காலகட்டம் சார், இதே விஷயம்தான் இந்த செகண்ட் ஃபேஸ் நடக்கும்போது கர்நாடகாவில் தேஜஸ்வி சூர்யா காலையில் வீட்டில் குளிச்சுட்டு தீபாராதனை காட்டுற ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணார்னு அவருக்கு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கர்நாடக காவல்துறை மதத்தை காட்டி நீங்கள் எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு கேட்குறீங்கன்னு, அது இவருக்கும் பொருந்தும் தானே?
கண்டிப்பாக இவருக்கும் பொருந்துங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து இவர் வந்து ஒரு விவிபி ஸ்டேட்டஸ் என்பது தேவையில்லாத ஒரு வேலை. இப்போ வந்து என்ன என்ன இப்போ இப்போ அரசாங்கத்தோட முழு கவனம் எது மேலே இருக்கணும்? வாக்குப்பெட்டி பத்திரமா இருக்கணும், மக்கள் எல்லாம் வந்து வாக்கு செலுத்தணும், அப்படி தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு பிரதமருக்கு வந்து இப்போது அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர், இந்த நாட்டினுடைய முக்கியமான ஒரு தலைவர், ஒரு ஒரு ஒப்பற்ற இந்த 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 நேரத்தில் வந்து முக்கியமானவர் அவர் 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 நமக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்பொழுது அவர் ஒரு இடம் போறாருன்னா அதுக்கு வந்து இப்போ தமிழகத்திலே எடுத்துக்கோங்க, ஒரு பதினஞ்சாயிரம் காவல்துறை வந்து அதற்காக இது பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்லேருந்து எஸ்பிலேருந்து எல்லாமே வந்து பிரதமர் இருக்கார் பிரதமர் இருக்கார். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இல்லை மூணு நாள் கழிச்சு வாக்குப்பெட்டி எண்ணணும். இன்றைக்கி சத்யபிரதா சாஹூ வந்து எல்லா கலெக்டர் எல்லா எஸ்பியையும் வந்து கான்ஃபரன்ஸ் போட்டு நீங்கள் வந்து போலிங் ஸ்டேஷனில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு பண்ணியிருக்கீங்க, மூன்று அடுக்கு பாதுகாப்பு இருக்கா, சிசிடிவிலாம் வேலை செய்யுதா, எண்றதுக்கு யார் யார் வருவாங்க, அவங்களுக்கு டிஃபன் காஃபி அதிலிருந்து ஆரம்பித்து அவங்களோட பாதுகாப்பு, அதுக்கப்புறம் நைட்டு எத்தனை மணிக்கு அவங்க வேலை முடியும், எத்தனை டேபிள் போட போகிறீங்க, பதினாலு டேபிள் போட போகிறீங்களா, கூட போட போகிறீங்களா, குறைச்சி போட போகிறீங்களா, இவிஎம் ஸ்ட்ராங் ரூம் எல்லாம் பத்திரமா இருக்கா, இது மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போது இவர் கன்னியாகுமரியில் போய் உட்காந்துருக்கும் போது இப்போ கன்னியாகுமரி எஸ்பியாலேயோ இல்லை கன்னியாகுமரி கலெக்டராலேயோ அங்கே இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம், அந்த வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணணும் இப்படின்ற இந்த விஷயங்கள் ஞாபகம் இருக்குமா? இல்லை பிரதமர் வந்து காலைல எழுந்தார், சூரிய நமஸ்காரம் பண்ணார், மதியானம் வந்து தியானம் பண்ணுவார், நைட்டு வந்து சாமி கும்பிடுவார், திருப்பி மக்க மறுபடியும் காலைல ரிப்பீட்டு, இது இருக்குமா? அப்போ நீங்கள் யோசிக்கணும். சரி, நீங்கள் வந்து ஒரு ஒரு ஐயா விருந்தாளி வந்திருக்கிறீங்க தமிழகம் ரைட்டு, நீங்கள் வந்ததுனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, அங்கே இருக்கிற மக்களுக்கு, அங்கே இருக்கிற டூரிஸ்ட்டுக்கு, அங்கே அங்கே போ அதாவது ஒரு ஒரு தகப்பனார் வந்து திட்டம் வைத்திருப்பார், தன்னுடைய குழந்தைகளை இல்லை மனைவியெல்லாம் அங்கே கூட்டு போகணுன்னு. அவருக்கு கன்னியாகுமரியில் அது பக்கத்தில் இருக்குது, அட்லீஸ்ட் அங்கேனா போயிட்டு வரும். அதுவும் இப்போ போச்சா? அப்போ நீங்கள் வந்து இங்கே தியானம் பண்ணதுனால எண்ட் டு எண்ட் ரிசல்ட் என்ன, மக்கள் பாதிப்பு என்ன, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ என்ன பாதிப்பு இருக்கும், இதெல்லாம் யோசிக்கணும்.
அந்த இடத்துல அந்த இடத்துல சுற்றி இருந்த சிறு குறு வியாபாரிகள் எல்லாமே
கண்டிப்பாக எதுவுமே இருக்காதுங்க. ஒரே ஒரு கெஸ்ட்டு தான். அந்த ஒரு கெஸ்ட்டு வந்து ஒரு டீ காஃபி வாங்கி சாப்பிட போகிறதில்ல, பக்கத்தில் இருக்கிற காலையில் பூரி கடையிலையோ இல்லை இட்லி கடையிலையோ போய் இட்லி சாப்பிட போகிறதில்ல. அந்த ஒரு கெஸ்ட்டு அவருக்கு தேவையான பழமோ பூவோ எல்லாமே பூஜைக்கு உண்டான பொருள், வாழைப்பழம் நேற்றே கொடுத்துட்டாங்க, நிறைய பழங்கள்லாம் எல்லாம் வந்து அஞ்சு மூணு அடுக்காக இறங்க போகுது. நீங்கள் ஒரு ஆள் என்ன வியாபாரம் பண்ணுவார்? அப்போ நான்கு நாள் கன்னியாகுமரியில் அந்த பாறையை சுற்றி இருக்கிற வியாபாரத்தையும் முடிச்சு விட்டீங்க. அப்போ எவ்வளோ பேரோட வாழ்வாதாரம் இந்த நாலு நாளுக்கு அவங்க வயிற்று பழப்புக்கு என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் யோசிக்கணும். இப்போது நான் வந்து எனக்கு வந்து அதிகாரம் இருக்குது, ஆளுமை இருக்குது, என்னை கேட்பதற்கு யாரும் இல்லைன்றதை தாண்டி நான் வந்து சாமி கும்பிட தான் போகிறேன், அதில் எந்த விதமான தப்பு இல்லை. பட் நீங்கள் வந்து போகிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, இதுவெல்லாம் கவனிக்கணும். அப்போ இதை இதை கவனிக்கிற அந்த மனநிலை இல்லை. இப்போ இதை கேதார்நாத் எடுத்தீங்கன்னா கூட அது வந்து உங்களுக்கு இல்லை காசி போகிறாரு, இல்லை இமயமலைக்கு மேலே போகிறாருன்னா அங்கே வந்து இந்த அளவுக்கு பெரிய வியாபார தலம் கிடையாது. ஒரு பனி லிங்கத்து பக்கத்தில் அவர் உட்காந்துருந்தா அங்கே வந்து என்ன ஒரு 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 நாளைக்கு கொஞ்சம் பேர் வரவங்களை வந்து ரெகுலரைஸ் பண்ணி விட போகிறாங்க. ஒரு நாள் அரை நாள் தான் இருந்தாருன்னா அது பிரச்சனை கிடையாது. இது மூன்று நாள் நீங்கள் அங்கேயே டேரா போட்டு தங்குறீங்க அப்படின்னும் போது சுற்றி மொத்த வியாபாரமும் வைப்ட் அவுட். அப்போது இது வந்து முழுக்க முழுக்க மற்றவர்களை பற்றி சிந்தனை இல்லாமல் தனக்கு என்ன வேணுமோ அதை சிந்தித்து செய்துள்ளார் அப்படின்ற மாதிரி நம்ம பொருள் எடுத்துக்கலாம்.
இப்போ விவேகானந்தரை டச் பண்ணதுக்கான காரணம் என்ன சார்? அது மேற்கு வங்கத்தோடு தொடர்பு படுத்தணுமா, இல்லை ஓவராலாக எல்லா ஹிந்துஸ்க்கும் இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் ஏழாம் கட்டத்துக்கான அப்பீலாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
அதாவதுங்க ஐயாவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு எப்பயுமே வந்து ஒரு பாப்புலராக இருக்கணும், ஒரு பிராண்டாக இருக்கணும். பிரதமர் மோடி என்பவர் ஒரு பிராண்டு. அந்த பிராண்டை வந்து அந்த இந்த இமேஜ் வந்து கொஞ்சமும் குறையாமல் அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த தன்மை படைத்தவர். அப்போது அந்த விளம்பரம், அதிகப்படியான விளம்பர பிரியர், அந்த விளம்பரம்லாம் வந்து அதை வைத்து அவர் என்னன்னா என்ன அளவுக்கு ஒரு தலைவர் யாரும் இந்த இந்திய திருநாட்டில் இல்லை அப்படின்றத அவர் வெற்றிகரமாக நிரூபணம் பண்ணியுள்ளார். அந்த காரணத்தினால்தான் ரெண்டாயிரத்தி பதினான்கில் வெற்றி, பத்தொம்போதில் வெற்றி, இதையே திருப்பி செய்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு வாக்கு போடுவாங்க அப்படின்றதை அவர் நம்புறாரு. அப்படி நம்பும்பொழுது அவருக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தேவைப்படுகிறது. தேசபக்தி, இந்திய இறையாண்மை, அதுக்கப்புறம் நான் வந்து இளைஞர்களின் எழுச்சி இது, அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு இந்து நாடாக இந்துக்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு க கவனம், நான் தான் வந்து அவர்களோட ஒப்பற்ற ஒரு தலைவர் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த இந்த கட்டு இந்த கட்டமைப்புக்குள்ளே நீங்கள் இப்போ விவேகானந்தரை கொண்டு வருவீங்க, திருவள்ளுவரை கொண்டு வருவீங்க, தேவைப்பட்டால் காந்தியையும் கொண்டு வருவீங்க. அப்போ எதுக்கு இதெல்லாம் நீங்கள் டச் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து மக்கள்கிட்ட அப்படியே அதை காட்டிக்கிறதுக்கு. நானும் வந்து நேச இவர்களெல்லாம் நேசிக்கக்கூடியவர்கள். விவேகானந்தர் அவர்களை பற்றி இப்போ பேசணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சமீபத்தில் சுபாஷ் சந்திர போஸை பற்றி கூட அவங்க பாராட்டு தெரிவித்து பிஜேபியினர் எல்லாமே பண்ணுறாங்க. இதற்கு தான் வந்து அம்மையார் மம்தா பானர்ஜி சொன்னாங்க, இந்த திடீர்னு ஒரு நாள் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு படம் போடுறதுனாலையோ இல்லை பூ போடுறதுனாலையோ மக்கள்லாம் அவங்கள அப்படியே ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்காதீங்க. இதே தான் தமிழ்நாட்டிலேயே சொல்கிறாங்க. திடீர்னு திருவள்ளூரை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு புது பாசம், புது பொலிவு, அவருக்கு காவிமயமாக்குறதுனால இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து அதை அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் அதை நம்புகிறார். இந்த மாதிரிலாம் பண்ணால் வந்து மக்கள்கிட்ட வந்து நமக்கு நல்ல பேர் கிடைக்கும், அந்த தலைவர்கள் மீது இருக்கிற மதிப்பும் மரியாதையும் நம்ம மீதும் பாயும். அப்போ வைத்து பார்க்கும்போது நம்மளோட அந்த பிராண்ட் வந்து அப்படியே சமநிலையில் இருக்கும் அப்படின்றத அவர் நம்புறாரு. உதாரணத்துக்கு அவர் ஃபர்ஸ்ட் வாட்டி மகாராஷ்டிராவில் சிவாஜி அங்கே இடத்துல போயிட்டு வந்து தியானம் பண்ணார், அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடைச்சது. இரண்டாவது வந்து அவர் வந்து கேதார்நாத் போனாங்க, அங்கே போய் தியானம் பண்ணார், அங்கே வந்து இரநூறு ப்ளஸ்ஸுக்கு மேலே வாக்கு கிடச்சிது.
கேதார்நாத்.
அப்போ இப்போ வந்து நம்ம முந்நூறு நானூறு கிடைக்குன்றப்போ அவர் என்ன விவேகானந்தர் அப்போ தியானம் பண்ணுவது அவருக்கு வந்து அந்த ரொட்டீன் ஆகிட்டு இருக்குது. அதாவது இது பண்ணால் நமக்கு இந்த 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 ப்ரோட்டோடைப் நமக்கு செட் ஆகுது, இந்த ஃபார்முலா. நம்ம ஏன் இந்த ஃபார்முலாவை வந்து மாற்றணும். அதனால் அது தொடர்ந்து அந்த ஃபார்முலாவை இந்த வாட்டி கொஞ்சம் side effects, visual effects, audio வீடியோலாம் சேர்த்து வந்து பெருசாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெரிய லொக்கேஷன் இது. ஒரு ஒரு நாலு பக்கமும் கடல் சுற்றி இருக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு சங்கமிக்கிற இடத்துல ஒரு பாறையின் மீதோ அதற்கு மீது பக்கத்தில் அமைக்கப்பட்ட ஒரு மணிமண்டபத்தில் உட்கார்ந்து தியானம் செய்வது, பூஜை செய்வது என்பது அது இன்னும் இருக்குது. நீங்கள் பாருங்கள், அந்த எஃபெக்ட்லாம் பாருங்கள். தனியாக அவர் வண்டி இருப்பார். இந்த இந்த ட்ரெய்லர்லாம் படத்துக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்கல்ல, விஜய் படம், ரஜினி படம் அவர்களெல்லாம் அந்த ஒரு சிங்கிள் ஷாட் வந்து லாங்கில் வைப்பாங்க, சில் அவுட்டில் காட்டுவாங்க, ஒரு சூரியனை காட்டுவாங்க, இல்லை பாறையை காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஹீரோ ஹீரோ வர்ஷிப். அது வந்து இவர் வந்து ஒரு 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 தனிநபர், இவர் வந்து ஒன் மேன் ஷோ, இவர் வந்து ஒன் மேன் ஆர்மி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பில்டப் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த ஷார்ட்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. நல்லா வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம ஐயா மீது கொள்கைகள் ரீதியாக இருக்கட்டும், பட் ஒரு ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட் மாணவனாக நான் பார்க்கும்பொழுது உண்மையில் அது பாராட்டுது. மக்கள் பாதிப்பை பற்றி அவருக்கே கவலை இல்லை, அப்புறம் நம்ம எதுக்கு அதை பேசுவானே?
கூட போயிருக்க எக்ஸ்பர்ட் டீம்,
ஆமாம், யார் அதை பற்றி கவனிக்கணும்? என் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஓட்டு போட்டால் ஓட்டு போடாமல் போனோம், நான் ஒரு இடத்துக்கு போய் மூணு நாள் டேரா போட்டால் இவ்வளோ பிரச்சனை வருதுன்றதை எங்கள் ஐயா பிரதமர் தான் யோசிக்கணும். ஐயா அவர்களுக்கே அதை பற்றி அக்கறை இல்லாதப்ப நம்ம எதுக்கு அதை பத்து வாட்டி சுற்றி காட்டுவேன்? அதை பொறுத்தவரை படம் நன்றாக வந்திருக்கிறது. புகைப்படம் இன்னும் ஒரு ஒரு நாள்லேயே இவ்வளோ நல்லா இருக்குது. இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் என்ன பேக்ரவுண்டு என்னெல்லாம் வச்சுருக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையில அந்த டீமுக்கு வந்து மனப்பூர்வமாக நம்ம வந்து பாராட்டு தெரிவிக்கணும்.
இங்கே ஒரு அந்த தொழில்நுட்பம் சார்ந்த மாணவராக இருந்து அடுத்த கட்டத்துக்கு வந்தவர்ங்கிறதுனால
ஆமாங்க, ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் இப்போ இப்போ காற்றடிக்கும், சாரல் அடிக்கும், அப்புறம் தண்ணி வரும். அதெல்லாம் வீடியோவில் காட்டும்போது அந்த இடம் சுத்தமாக ஸ்பிக் அண்ட் பேன் க்ளீனாக காட்டுறாங்கல்ல, டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாமல் எடிட்டிங்லாம் நல்லா பண்ணி அழகாக அதை கட் பண்ணி சின்ன சின்னதாக பிட்டு பிட்டாக காட்டுவோம். பார்க்கும் பா இப்போ இது நம்ம பேசுறது. இப்போ பாருங்கள், இப்போ இப்போ மோடி அவர்களோட ஃபாலோவர்ஸு, அவங்களோட அந்த பிஜேபி அன்பர்கள் நண்பர்கள்லாம் அதை எப்படி பகிர போகிறாங்கன்னு பாருங்க. இது வந்து பாதி தான் படம் ரிலீஸுன்றது அந்த தலைவர் பண்ணி விட்டு போயிடுவார், படத்தில் நடிக்கிறவர். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அதாவது அப்பா அம்மா என்ன சொன்னாலும் அந்த சினிமாக்காரர்கள் மீது ஒரு மோகம் இருக்கும். அந்த பாலை ஊற்றுறது, அந்த வீடியோவை பகிர்றது, அப்பா அப்பா எப்படி தானம் பண்ணுறாரு, எப்பா எப்பா எப்படி சாமி கும்பிட்றாரு, எப்பா எப்பா எப்படி அந்த ருத்ராட்ச கோட்டத்தை உருட்டுறாரு, எப்பா எப்பா என்னமா ச சூரிய நமஸ்காரம் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து ஒரு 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 லட்சம் பேர் டெய்லி சாதாரணமாக பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷயம். சூரியன் நமஸ்காரம் என்பது வந்து ஒரு ஒரு இயற்கையின் மீது காதல் கொண்டவர்களோ இல்லை அறிவியல் ரீதியாக அந்த சூரிய கதிர்கள் நம்ம மீது படும்போது கொடுக்கக்கூடிய அந்த நன்மைகளுக்காக எவ்வளோ பேர் லட்சக்கணக்கு இது இந்த இந்த இந்திய திருநாட்டில் இதெல்லாம் வந்து பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தை ஒரு விளம்பரமாக மாற்றி அந்த விளம்பரத்தை பிராண்டாக மாற்றி அதன் மூலியமாக வாக்கு வாங்குறதுன்றது அது ஒரு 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 திட்டம், ஒரு கட்டமைப்பு. அதை சரியாக அவர்கள் செய்கிறார்கள்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். இந்த தேர்தல் அடுத்த ஒரு தலைமுறை, அவர்களுடைய எதிர்காலம், இந்தியா என்கிற இந்த கட்டமைப்பு, இது எல்லாத்துக்குமான பதில் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதில் பல விஷயங்களை, நுட்பங்களை நம்ம எப்படி பகுத்து ஆய்ந்து பார்க்கணும் அப்படின்னு உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.